Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/12/2024 இன்றைக்கி ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல்போர்ட் நம்பர் இன்றைக்கி வந்து பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவோட கம்பெனி தான் இருக்குது. அக்ஷயாவோட கம்பெனி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதுலேயும் நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரிசல்ட்டு 161ன்னு ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 680. அதே மாதிரி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 081ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 161 தான் நமக்கு ரிசல்ட்டு. அதே மாதிரி 680 ட்ரா நம்பரு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 035. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பராக இருந்தது. காம்பினேஷனே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பாப்பா என்ன மாதிரியான நம்பர்கள் வரும்னு பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு மாதிரி எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. வித்தியாசமான நம்பர்கள் கிடச்சிருக்கு. அதாவது 081, 161, 680, 035 கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம், அந்த மாதிரி நம்பர்கள் தான் மேட்ச் ஆகிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு வந்து டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்குன்னு தான் தோணுது. நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக டபுள்ஸ் தான் வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 161ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் டபுள்ஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் பேசிக்காக வந்து அப்படி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி அதை மேட்ச் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ எனக்கு 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பருங்கிற டிபேட் போயிட்டு இருக்குது. அதில் வந்து எனக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஒவ்வொரு நம்பரும் நமக்கு அதிகபட்சமாக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து டபுள் நம்பர் அடிச்சுக்கிறாங்க. அதாவது 1 1 அடிச்சுக்கிறாங்க. அது மாதிரி மொத்தமாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் 3 1ஆம் நம்பர் 1 1 1 3 1ஆம் நம்பர் தான் நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். 6ஆம் நம்பரை நம்ம அப்படியே 1ஆம் நம்பரை மாற்றிட்டோம். இப்போ இந்த 1ஆம் நம்பருக்கு மட்டுமே நம்ம கணக்கு எடுத்தாலே நமக்கு இந்த ட்ரா நமக்கு பக்காவாக ஒரு நம்பர் வந்து உட்காந்து வேறு வழியிலே ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எத்தனாம் தேதி போன மாதம் ஆனாங்க இல்லையா, 11ஆவது மாதம் 742, 591, 139, 281, அதே மாதிரி 035 இதுதான் நமக்கு அடிச்சிருக்காங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது போக அக்ஷயா கம்பெனிங்கிறதுனால நம்ம நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கில் எடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்றது பாருங்கள். அதே மாதிரி மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக ஆடுவாங்கன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் ஒரு பர்டிகுலர் நம்பருக்குள்ள தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவ்லையும் இருக்குது. ஏன்னா நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக ஆடிருந்தாங்க, 161ன்னு ஆடிருந்தாங்க இல்லையா? இப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாலும் நமக்கு இங்கே 161க்கான பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. அதுக்கான ஆல்டர்னேட் நம்பரை வச்சு தான் ஆடுவாங்க. அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கில் எடுத்தால் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அது எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது, அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆனால் A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து இன்னைக்கு ரெண்டு டைம் வந்து விழுந்துருந்துச்சு. ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர், பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் பி போர்டில் மட்டும் தான் 4 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் நமக்கு 2. இதில் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சரி, இப்போ நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடிச்சாங்க, ரெண்டாம் நம்பர் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அதாவது ஒரு நம்பரை மட்டும் மிச்சம் வச்சு மிச்சம் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை வந்து ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு நம்பரை மட்டும் வச்சுட்டு. சரிங்களா? அது மாதிரி தான் இப்போ நாளைக்கு நான் ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, இதையும் ஃபுல்லாக காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அப்படி கடைசியில் ஒரு வரிசையாக ஒன்றும் இல்லாமல், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த 12வது மாதம், அதாவது 2012வது மாதத்தில் வந்து எல்லாத்தையும் டோட்டலாகவே நமக்கு காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒவ்வொரு நம்பராக ஒவ்வொரு நம்பராக காலி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதோ இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது வரலாம், இல்லை டேரெக்டானதுக்கு பவர் 8ஆம் நம்பர் இருக்கு இல்லையா, அது வரலான்ற இந்த கணக்கு தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். நேற்று ரெண்டாம் நம்பர் காலி பண்ணாங்க, இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் காலி பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 2 போர்டுமே இருக்குது. 29, 10 அப்படிங்கிற 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே போக பி போர்டில் 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் ஒன்றாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் இங்கே பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் இருக்குது இல்லையா, அப்படி பார்க்கும்போது அதிகமான வாய்ப்புகள் அதுக்கும் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, இருந்த இடத்துங்க. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 2. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 25, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு இதுவும் நமக்கு கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 நாளாக இருக்குது, சி போர்டில் 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 13, பி போர்டில் 9, சி போர்டில் 1. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா 0 எடுத்தீங்கன்னா 0, ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10, சி போர்டில் 73 நாளாக இருக்குது. கண்டிப்பாக இதையும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னோட கணக்கு இதுதான் காமிக்குது. இன்றைக்கி டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துலாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. சரிங்களா? என்னுடைய கணக்கு பொறுத்தவரை பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இருக்குது, 4 நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்குது, 7 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தால் எடுத்துங்கன்னா 50 வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 25, 11 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 7க்கு 1ன்னு செட் பண்ணாங்க அப்படின்னா 1க்கு 7ன்னு செட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு பர்டிகுலராக இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 329, 231, 319, 192, 931, 132, 329, 291, 193, 478, 786, 493, 674. சரிங்களா? இதுதான் எனக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் நமக்கு ரொம்ப பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு கூட நீங்கள் பாருங்கள். சரிங்களா? மேம் இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதேமாதிரி இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். 035ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதேமாதிரி நம்ம நேற்று கொடுத்தது கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுவும் இல்லை, நேற்று கொடுத்தும் ஒரே மாதிரி தான், இன்றைக்கும் முன்னைக்கும் நேற்றும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 2 1 4 இதுதான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? இதோட பவர் இது, இதோட பவர் அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி நமக்கு டேரெக்டாக வரக்கூடிய நம்பர் அப்படியே கொடுத்துருக்கோம். 9 கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த பவர் இருக்கிறது அப்படியே விட்டுருங்க. பவர் விட்டுட்டு பவர் இல்லாமல் டேரெக்டாக இருக்கக்கூடிய நம்பர் 2 4 2 3, அதே நம்பர் ரம்மி நம்பர் மாதிரி வருது பார்த்தீங்களா, அது மாதிரி நமக்கு எடுத்துருக்கோம். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது பர்டிகுலராக இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 32 29 23 31 19 39 92 31 13 32 29 91 19 93 47 78 78 86 49 93 67 40 74. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. சரிங்க, இதில் நீ என்ன தாங்க நினைக்க, இன்றைக்கி சி போர்டில் என்ன தாங்க வரப்போகுது, பி போர்டில் என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 1 1 இதுதான் ஃபுல் டிஜிட். சரியா? இப்போ நமக்கு மேட்ச் ஆகலாம். அப்படி மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் மேட்ச் ஆகலாமா? மேட்ச் ஆகலாம். 6க்கு 1க்கு 9, 6க்கு 9, 1க்கு 9. ஓகேவா? அதே மெத்தேடு 1க்கு 2, 6க்கு 2, 1க்கு 2. சரிங்களா? அதே மெத்தடா. அடுத்தது நமக்கு 6க்கு 1க்கு 3, 6க்கு 3, 1க்கு 3. ஓகேவா? அடுத்தது வந்து 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் திரும்ப வரலாம், இல்லை 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் திரும்ப வரலாம், அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் திரும்ப வரலாம். இதுதான் எனக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பர்டிகுலராக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் இப்படி ஆடலாமா, 9 2 9 டபுள்ஸ் வந்தால் இப்படி ஆடலாமா, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சி போர்டில் 9 நம்பர் வைக்கலாமா, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏ போர்டில் வைக்கலாமா, இருந்தால் எடுத்துங்கன்னு நான் சொல்வேன். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ஏன்னா ரெண்டு பக்கம் 1ஆம் நம்பர் தான் வருது. எந்த 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர் காட்டுது நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது தானே. அதனால தான் சொல்கிறேன். ரெண்டு பக்கம் 1ஆம் நம்பர் இருக்குது. சி போர்டு 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர் செட் ஆகுதா, இல்லை ஏ போர்டில் இருக்கிற 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர் செட் ஆகுதா? ஆனால் 9 நம்பர் ஆட்டத்தில் இருக்குது, அது நம்ம கணக்கில் தெரியுது. அதே மாதிரி பர்டிகுலர் 2ஆம் நம்பர் இருக்குது ஆட்டத்தில்.
ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் இருக்குது. 923ன்னு வரலாம், இல்லை வந்து 931ன்னு வரலாம். சரிங்க, எப்படி வேணாலும் வரலாம். பட் இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு பர்டிகுலர் சி போர்டில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 9ஆம் நம்பர் இல்லைங்க, எனக்கு சி போர்டில் வரலங்க, எனக்கு ஏ போர்டில் 9ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுங்க. இந்த மாதிரி வருது. அதே மாதிரி பி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் வருதுங்க, இல்லைன்னா 7ஆம் நம்பர் வருதுங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி காமிக்குது, உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ஐடியாலஜி தான் கொடுக்குறோம், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு அது பர்டிகுலராக எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். மேபி டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.